வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூஜை குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பஞ்ச பாத்திரம் இருக்கும். அப்படி இல்லைனாலுமே ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரில் நல்ல வலிய வலிய தண்ணி விட்டுக்கோங்க. அதில் வந்து 3-4 துளசி போட்டுக்கோங்க. துளசி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக அந்த தண்ணியில் ஏலக்காவும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளவு நல்லதுங்க. வீட்டில் வறுமைக்கே இடம் இருக்காது. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய் மூணுமே பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு குறிப்பு என்னென்னா, நம்ம பச்சை கற்பூரம் டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஏலக்காவும் ஒரே ஒரு கிராம்பும் போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே விளக்குக்கு விளக்கு ஏற்றுற எண்ணெய் ஒன்று வச்சுருப்போம். நல்லெண்ணெய் ஆகட்டும், எந்த எண்ணெயாக வேணால் இருக்கட்டும், அந்த எண்ணெயில் அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே நம்ம பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டுட்டு, ஏன்னா விளக்கேற்றும் போது பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயே பச்சை கற்பூரத்தை அப்படியே போட்டுடலாம் நசுக்கி. இன்னொரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து ஜாதிக்காய். அதை வந்து நான் இடித்து நம்ம விளக்கேற்றுற எண்ணெயில் போட்டிருக்கேன். இதுவுமே ரொம்ப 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 நல்லது. அந்த மனம் வந்து வீடு ஃபுல்லாக அப்படியே அந்த ஜாதிக்காய் மனம் வரும், ரொம்பவே நல்லது. இன்னொன்று வந்து ஜவ்வாது பவுடர். ஜவ்வாது பவுடரையும் நம்ம விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா வீடு முழுக்க ஒரு கோவில் மாதிரி ஒரு நறுமணம் வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன்.